மாசி சம்பல். மாசி சம்பல் இலங்கை மக்களின் தேசிய உணவு என்று கூட சொல்லலாம். இது மிகவும் சுவையாக இருக்கும். இந்தியா, இலங்கை, மாலத்தீவு முழுவதும் பிரபலமானது மாசி சம்பல். இதில் மாசி என்பது மாலத்தீவு மீன் கருவாட்டின் பொடி. இதனை மாசிப்பொடி என்றும் சொல்வார்கள். மாலத்தீவு மீன் என்பது பாரம்பரியமாக மாலத்தீவில் உற்பத்தி செய்து வரும் பதப்படுத்தப்பட்ட சூறை மீன் ஆகும். இது மாலத்தீவு மற்றும் இலங்கையில் பிரதான உணவாகும். இதனை செய்யும் முறை.
தேங்காய்ப்பூ சம்பல் செய்ய தேவையான பொருட்கள்: அரை மூடி துருவிய தேங்காய்ப்பூ, நறுக்கிய செத்தல் மிளகாய் பன்னிரண்டு, நறுக்கிய சிறிய வெங்காயம் எட்டு, மாசி இருபத்தைந்து கிராம், எண்ணெய் ஒரு மேசைக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, தேசிப்புளி தேவையான அளவு. முதலில் அடுப்பில் வாணலியை வைத்து வாணலி சூடானதும் ஒரு மேசைக்கரண்டி எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடானதும் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய செத்தல் மிளகாயை போட்டு மொறுமொறுப்பாக வரும் வரை பொரித்து இறக்க வேண்டும். பின் அதே எண்ணெயில் நறுக்கிய வெங்காயத்தை வதக்கி எடுக்க வேண்டும். பின் உரலில் பொரித்த செத்தல் மிளகாய் மற்றும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நன்கு இடிக்க வேண்டும். செத்தல் மிளகாய் நன்கு இடிந்த பின் மாசியை போட்டு நன்கு இடிக்க வேண்டும். அதன் பின் வதக்கிய வெங்காயம், தேங்காய்ப்பூ என்பவற்றை சேர்த்து இடிக்க வேண்டும். நன்கு இடித்த பின் ஒரு பாத்திரத்தினுள் இறக்கி தேவையான அளவு தேசிப்புளி விட்டு நன்கு பிசைந்து எடுக்கவும்.
இப்பொழுது மாசி சம்பல் ரெடி. இந்த மாசி சம்பலை சோறுடன் சாப்பிடலாம். ஒரு முறை தயார் செய்த மாசி சம்பல் ஒரு மாதம் வரை தாங்கும். உரைப்பானதும் சுவையானதும் சத்தானதுமான மாசி சம்பலை செய்து சுவைப்போமா?